3 ஏக்கர் எல்லாம் முளைச்சு போயிட்டு விவசாய கடன் கொடுக்காம எங்க நகை அடை வச்சா சித்தாடங்களும் வாங்க மாட்டாங்க.
5 ஏக்கர் சார், ஒரு இடம் கொட்டை இடம் இல்லை, நீ அறுக்காத, பொம்பளை பிள்ளைய கிடக்குற வந்து கஷ்டப்பட முடியாது, கொட்டை அறுக்காத அறுக்காத. 5 ஏக்கரும் அப்படியே
யார் அறுக்க வேண்டாமா?
சென்டர்ல இடம் இல்லை கொட்டுறதுக்கு. கொட்டை இடம் இல்லை.
அறுக்காதேன்ட்டு அதனால தேக்கி வச்சு
கொஞ்சம் சந்திரு சந்திரு கொஞ்சம் வாயா வாயா கொஞ்சம் பின்னாடி வா கொஞ்சம் தள்ளு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளு சந்திரு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிக்கண்ணா கொஞ்சம் இந்த ஓரமா.
எனக்கு ஒரு 4 ஏக்கர் சார். அறுக்க முடியாம இந்த நிலைமையில இருக்கு. நான் வரவு கட்ட விவசாயி.
தண்ணி கிடக்கு, அறுக்க முடியல. நகையெல்லாம் அடை வச்சு எல்லாம்
கீழே கொஞ்சம் தள்ள.
எங்களுக்கு 3 ஏக்கர் எல்லாம் தண்ணியில கிடக்கு.
தண்ணிக்குள்ளதான் எல்லாமே முளைச்சு.
நீங்க என்ன நிவாரணம்
நகையெல்லாம் வச்சு எல்லாம் அப்படி அப்படியே
முளைச்சு போச்சு பாருங்க. முளைச்சு மாதிரி.
நல்லா முளைச்சு போச்சு. கொஞ்சம் கூட இன்னைக்கு வந்து நேரடி கொள்முதல்ல போட முடியல. எத்தனை மூட்டை ஆகும்? எவ்வளவு மூட்டை ஆகும்?
எங்களுக்கே வந்து 1000 மூட்டை இருக்கு
சார். 1000 மூட்டை ரோட்லேயே கிடக்கு. கொஞ்சம் கூட கொண்டாந்து. சரி, இதுக்கு தார் படுத்தா கீர் படுத்தெல்லாம் கையில் இல்லையா?
எதுவுமே இருக்கு, இருந்தாலும்
தார் படுத்தா போட்டா முளைச்சு
வேலையை வந்து சரி
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
எவ்வளவு நாள் கொட்டி வச்சிருக்கீங்க? 20 நாள் கிடக்கு. 20 நாள் செய்யல.
இல்ல இல்ல ஆள் நிக்கிறாங்கண்ணா.
என்ன பண்றது இல்லையா?
சரி, இவ்வளவு
நிறைய இருக்கு, நிறைய இருக்குங்க.
5 ஏக்கர் நிலம் வந்து பூச்சி நெல் மணிலாம் முளைச்சு போச்சு.
இதுக்கு வந்து கூட்டுறவு சங்கத்திலையும் நேஷனல் பேங்க்லையும் எங்களுக்கு தள்ளுபடி அளிக்கும். ஐயா தான் இதை வந்து நீங்க செஞ்சாலும் நீங்க போராடினா எங்களுக்கு கிடைக்கும். வேற யார் போராலும் எங்களுக்கு கிடைக்காது. விவசாய பாரம்பரிய குடும்பத்தில் நீங்க இருக்கீங்க, நாங்களும் அதே பாரம்பரிய குடும்பத்தில் இருக்கோம்.
நீங்களே எல்லாம்
முன்னாடி போயிட்ட பத்தியா?
நாளைக்கு 800 நீயா பேசுற?
இல்ல இல்ல
எல்லாமே விவசாய குடும்பம், எல்லாம் விவசாய குடும்பம் தான். எல்லாம் இன்னைக்கு விவசாயம்.
சார் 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 கொஞ்சம்
உங்களுக்கு
சார் கொஞ்சம் தள்ளி
கொள்முதல் செஞ்சுட்டாங்களா? இது
கொஞ்சம் தள்ளி வாயா, பேக்கில் வாயா, பேக்கில் வாயா.
அடுக்கி வச்சிருக்கிறீங்க, முளைச்சு போச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் சார் சைடில்
உங்களுக்கு எவ்வளவு ஏக்கர் நிலம்? எவ்வளவு ஏக்கர் நிலம் வந்து 100 புள்ளியுமே வந்து இப்ப வந்து அறுவடை செஞ்சு கொள்முதல் செய்யல, அரசாங்கம் கொள்முதல் செய்யல, எல்லாம் முளைச்சு போச்சு
எனக்கு இல்ல,
எல்லாருமே.
சந்துரு சந்துரு, ஏய் எடுத்துட கொஞ்சம் வாப்பா தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் வாயா, இடத்த முடியா.
மூட்டை பிடிக்க பிடிக்க லோடு எவ்வளவு லாரி வருது? ஏன் ரெகுலரா எடுத்துட்டு இருக்கிற லாரி தானே? லாரி கிடைக்கலையா? இல்ல லாரி எடுத்துட்டு இல்லையா? அனுப்பல.
லெஃப்ட் போமா, ஏமா லெஃப்ட் போமா, தள்ளுமா அந்த அம்மாவை, தள்ளுப்பா.